வணக்கம், welcome to NCS Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுடிதாரோட டாப் ஸ்டிச்சிங். அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுடிதாரோட டாப் கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயுமே எந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்க, ஸ்லீவ் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஸ்லீவ் வந்து இங்கே ஒரு தையல் போட்டு ஃபோல்டு பண்ணி கினாரி போட்டு இன்னொரு மெயின் கிளாத்தில் ஒரு கினாரி போட போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டோமா, அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ வந்து திருப்பி போட்டு ஃபஸ்ட்டு லைனிங் மேலே கினாரி போடணும். இப்போ லைனிங் மேலே கினாரி போட்டோம். இப்போ திருப்பி போட்டு மெயின் கிளாத் மேலே ஒரு பாயிண்டட் பாயிண்டட் போட்டோமா. இப்போ இதுக்கு வந்து இன்னொரு கினாரி போட்டுக்கலாம். ஏன்னா சுடிதாரோட ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டிச்சஸ் வேணும். இந்த ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா நல்லா ஸ்டிப்னஸாக கைக்கிட்ட நிற்கும். இப்போ அதே நம்மளுக்கு பேண்ட் வந்து வேறு கலராக இருந்தால் நம்ம அந்த பேண்ட்டோட கலர் கொடுத்துடலாம். பேண்ட்டு சேம் இதே கலர் இருக்கிறதுனால நம்ம வந்து எந்த ஒரு டிசைனும் பண்ண வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், ரவுண்டாக ஃபுல்லாக அட்டாச்சாக ஒரு ஸ்டிச்சஸ்.
பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா, இது ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம வச்சு பார்க்குறோம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு கழுத்தோட அகலம் விட இந்த வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அகலம் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து இந்த அகலம் தேவை. இது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இப்போ இது நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ பாருங்க, இது நடு சென்டர் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நடு சென்டர் ஒரு மடிப்பு போடுங்க. கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வந்து அகலம் அதிகமாக இருக்கா, அந்த 1 இன்ச்சை வந்து நம்ம இங்கே பிடிச்சிடும் சென்டரில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1 இன்ச் அகலம் வந்து நம்ம இங்கே பிடிச்சிட்டோம். இப்போ லைனிங் கிளாத்தை வச்சு பாருங்க. இப்போ பாருங்க, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவு தான் தேவை. நம்மளுக்கு கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் தேவை. இது இன்னும் அதிகமாக இங்கே வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்மளுக்கு இந்த அளவில் வந்து நம்ம இங்கே நிறுத்தணும். அதனால் என்ன பண்ணணும், இங்கிருந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இங்கிருந்து மார்க் பண்ணோமா நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இங்கேருந்து நம்ம வந்து லைனிங் அட்டாச் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணுறீங்களா, இப்படி லைனிங்கை வச்சு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். லைனிங் நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டிச்சஸ்.
இப்போ இந்த ஸ்டிச்சஸ் விட்டுட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இங்கே வந்து நம்மளுக்கு அது டிசைன் வந்து ஓரளவுக்கு தான் தெரியுது, சரியாக தெரியாதனால இது வந்து இப்படி திருப்பி போட்டுக்கிட்டு இங்க பாருங்க, இந்த ஸ்டிச்சஸ் இருக்குது, இந்த ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப் அளவுக்கு நம்ம இப்போ ஸ்டிச்சஸ் விட்றோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து திருப்பி போடுறதுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு ஸ்டிச்சஸோடு நிறுத்தக்கூடாது, டபுள் ஸ்டிச்சஸ் விட்டுக்கணும். ஸ்டிச்சஸ் மேலே ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. இப்போ இந்த நெக்கோட வேஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இங்கே கீறி விட்டுக்கோங்க. இப்போ இங்கே ஜாயிண்ட்டுக்கு இந்த ஷோல்டர் ஸ்டிச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து பிரிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் பாருங்க, லைனிங் வந்து இப்படி திருப்பி விட்டுருங்க. இப்படி திருப்பி விட்டு இப்படி கீறிக்கலாம். இப்போ லைனிங் மேலே மட்டும் கினாரி, மெயின் கிளாத் மேலே எதுவும் ஸ்டிச்சஸ் தேவையில்லை. இப்போ லைனிங் கிளாத் மேலே மட்டும் கினாரி விடுறோம்.
பாருங்க, லைனிங் கிளாத் மேலே கிளாரி விட்டோன்னே இப்படி உள் பக்கமாக இப்போ இப்படி ஃபோல்டு போட்டு இப்போ மெயின் கிளாத் மேலே ஒரு கினாரியும் ஒரு பாயிண்டடும் இப்போ நம்ம போடுறோம். இப்போ பாருங்க, இப்படி ஃபோல்டு பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாயிண்டட் பாருங்க, பாயிண்டட் போட்டோமா, மறுபடியும் கினாரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ஃபுல்லாக அட்டாச்சுக்கு ஒரு ஸ்டிச்சஸ். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு இது வந்து மேல் பக்கம், லைனிங்க்கு இது மேல் பக்கம், இது உள் பக்கம். உள் பக்கமாக ஒரு ஃபோல்டு போட்டு பாட்டம் அடிச்சிடலாம் ஒரு சின்னதாக. இது பாருங்க, ஈவனாக வச்சு இப்போ நவத்தக்கூடாது. பார்த்தீங்களா அந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டரில் உட்காரணும் அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. ஃபஸ்ட்டு இப்படி கையை வச்சு நீவிக்கோங்க, எங்கேயுமே சுருக்கம் எதுவும் இல்லாமல். இப்போ நீவிட்டு இப்போ வந்து ஒரு ஸ்டிச்சஸ் விடலாம். ஃபுல்லாக ரவுண்டாக ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுறணும்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணிடலாம். பாருங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜிப்பு கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து நம்ம மேலாக வந்து நெக்கை கட் பண்ணியிருந்தோம். இப்போ ஜிப்பு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து கழுத்து பார்த்தீங்களா கொஞ்சம் இன்னும் டீப்பாக பேக் கழுத்து. இப்போ சேம் எப்படி நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக், அதாவது அந்த எம்ப்ராய்டிங்கோட ஒர்க்கு, அந்த எம்ப்ராய்டிங்கோட ஒர்க் உட்கார வச்சோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ப்ளைனாக இருக்குது. அதனால வந்து நம்மளுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. அப்படியே வச்சு நெக்கை தைச்சி நம்ம அப்படியே திருப்பி போட்டு தைச்சிடலாம். இது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு சில டாப்புங்கெல்லாம் இந்த மாதிரி ப்ளைனாக வரும். ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே ப்ளைனாக வரும். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா பேண்ட் வேறு கலர் இருந்துச்சுங்களா, பேண்ட்டோட கிளாத் எடுத்து அந்த பேண்ட் கலரோட கிளாத் எடுத்து நம்ம பைப்பிங்கோ இல்லை வேறு டிசைனோ ஏதோ நம்ம பண்ணிக்கலாம். இனிமேல் வீடியோ வந்து தைக்கிற வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணவே வேண்டாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்களா எங்கெங்கே வந்து எங்கே எந்தெந்த இடத்துல வந்து ஸ்டிச் விட சொன்னேன்றதெல்லாம் தெரியாமல் போயிடும். அதனால் மேக்ஸிமம் வந்து வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து மைன் கிளாத்தை வந்து நெக்கு கட் பண்ணவே கூடாது. நீங்கள் நெக்கை வந்து மைன் கிளாத் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து அகலமாக கரெக்டாக அந்த ஷேப் வந்து உட்காராது. அதே மாதிரி நெக்கு எந்த ப்ளவுஸ் ஆகட்டும் டாப் ஆகட்டும் எதாக இருந்தாலும் நெக்கு தைச்சும் போது டபுள் ஸ்டிச் விட்டுக்கோங்க. ஸ்டிச் மேலே ஸ்டிச்சு டபுள் ஸ்டிச் விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு துணியே கிழிஞ்சாலும் நாம் ஸ்டிச் விட்டது வந்து பிரியக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டிச்சு கொடுக்கணும். பாருங்க, டபுள் ஸ்டிச் விட்டாச்சு, வேஸ்ட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கீறிக்கலாம்.
எதுக்கு இந்த மாதிரி கீரைன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு திருப்பி விடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சிரமம் இல்லாமல். அதுதான் வந்து நம்ம இந்த மாதிரி கீறி விடுறோம். எப்பயுமே உங்களுக்கு எப்பயுமே நான் சொல்கிறது தான், நெக்கு திருப்பி தைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் தான் வந்து கினாரி போடணும். கினாரி போட்டாச்சு. இப்போ மெயின் கிளாத் மேலே இப்போ ஒரு பாயிண்டடு ஒரு கினாரி நெக்குக்கு. பாருங்க, பேக் பீஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு ஃப்ரண்ட்டு பேக்கை அட்டாச் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை அட்டாச் பண்ணோடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மேலே வந்து ஒரு கினாரி மாதிரி விடலாம். அதாவது எப்படி விடுறீங்களா, இப்படி ஃப்ரண்ட் பீஸ் இப்படி இருக்கணும், இப்படி பேக் பீஸ் இருக்கணும்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் மேலே ஸ்டிச்சஸ் விடுற மாதிரி விடுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணோன்னே ஸ்லீவ் நான் உங்களுக்கு எப்பயும் சொல்கிறது ஒன்று தான். அதாவது வந்து பார்த்தீங்களா, ஷோல்டர் மேலே வந்து சென்டர் பாயிண்ட், அதாவது ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் பாயிண்ட் வந்து அர்க்காத் பண்ணி வச்சுருப்போம். கரெக்டாக ஷோல்டர் மேலே அந்த சென்டர் பாயிண்ட் வந்து அர்க்காத் பண்ணி வச்சு சென்டர் பாயிண்ட் வச்சு தான் ஜாயின் பண்ணணும். சைட்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்களா அது கரெக்டாக உட்காராது பர்ஃபெக்டாக. அப்படி வச்சுட்டு டபுள் ஸ்டிச்சஸ் விடணும். எப்பயுமே ஸ்லீவுக்கு வந்து ஸ்டிச்சஸ் மேலே ஸ்டிச்சஸ் விடுங்க. பாருங்க, ஒரு சைடு ஆயிடுச்சு. இதே மாதிரி அந்த பக்கம் ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கம் ஸ்லீவும் அட்டாச் பண்ணிடலாம். வந்து கை அட்டாச் பண்ணி ஓவர்லாக் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு பீஸ் நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு டம்மி ஸ்டிச்சஸ், அதாவது சைடில் எப்பயுமே நம்ம பிளவுஸ் போடுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் ஒரு டம்மி ஸ்டிச்சஸ். அதாவது டம்மி ஸ்டிச்சஸ் இங்கே கீழே இருந்தெல்லாம் போடக்கூடாது. இங்கே பாருங்க, நம்ம ஓப்பனுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஓப்பன்ல இருந்து இங்க பாருங்க, நம்ம ஓப்பன் விட்டுருக்கோம். இந்த இடத்துல இருந்து டம்மி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ரெண்டு சைடு இதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் கையோட சுற்றளவு வந்து 8.75, 8.75 பாதி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும்.
அதாவது 4.5 பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக வரும். 4.5 பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் சிங்க் ஆகும், அதனால 4.5 பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஆம்கோலோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 12 இருக்கு. 12ல பாதி வந்து பார்த்தீங்கன்னா 6 ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு, 6.5 இன்ச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இந்த மார்க் பண்ண ஸ்டிச் இருக்கு இல்லைங்க, மார்க் பண்ணிருக்கீங்க, அதை விட ஒரு 1/2 இன்ச் விட்டுருங்க. நான் 1/2 இன்ச் விட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டிச்சை போடுங்க. இப்போ எதுக்கு இப்படின்னா அந்த மார்க் பண்ண ஸ்டிச் மேலே கரெக்டாக போட்டு நம்ம ஷேப் எடுத்துட்டு வருவோம். அதுக்காக தான் வந்து அந்த மார்க் பண்ண ஸ்டிச்சை விட 1/2 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக ஸ்டிச்சஸ் போடுறது. இந்த ஆம்கோலோட ஸ்டிச்சஸை நிறுத்திட்டு இப்போ இந்த இதோட பாடி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 32. 32ல வந்து பாதி வந்து பார்த்தீங்கன்னா 32 நம்மளுக்கு பாடி சைஸ் வேணும். பர்ஃபெக்டாக 32 வேணும். இப்போ வந்து நம்ம 16 இன்ச்சு மார்க் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 16 தான் வரணும். அதனால இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சு கேப் எடுங்க, இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சு கேப், 16 இருக்கு. இப்போ நம்ம 1/2 இன்ச்சு தள்ளி தான் ஸ்டிச்சஸ் விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால இங்கே ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ இந்த ஷேப் வந்து கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஓப்பன் விடுற இடத்துல இந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். இங்கே ஒரு ரஃப் பண்ணி இங்கே ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ அடுத்தது பர்ஃபெக்டான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பர்ஃபெக்டான அளவுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட்டுட்டு வரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பை கொண்டு வந்துருங்க இந்த இடத்துல. இப்போ இன்னொரு இன்ச்சு இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா பாருங்க. 3 ஸ்டிச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் நிறுத்திருக்கேன். சேம் இதே மெத்தட் வச்சு இந்த சைடு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். பாருங்க, சேம் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வந்து நான் ஸ்டிச்சஸ் போட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம இந்த எக்ஸ்ட்ரா எவ்வளோ விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி இது ஓவர்லாக் போட்டுடலாம். இப்போ அப்படியே கீழே விட்டு பார்த்தீங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டோட வந்து பேக் வந்து கீழாக இருக்குது. இது வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி அடிச்சு வச்சிடலாம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து வேணும். இந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிட்டு ஃபோல்டு பண்ணி தைச்சிடலாம். அந்த பேக் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி அடிச்சிட்டோம். இப்போ ஓப்பன் தைக்கிறது பாருங்க, ஓப்பன் இல்லைங்களா, இப்போ வந்து ஓப்பன் தைக்கலாம். இப்படி வந்து ஒரு சின்னதாக ஃபோல்டு பண்ணுங்க. இப்படி ரொம்ப பட்டையாக வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை வர மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
பாருங்க, இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரஃப் அடிச்சு அந்த இடத்துல வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நிறுத்தணும். இப்படி நிறுத்திட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பா ஷேப்பாக உட்கார வைக்கலாம். பாருங்க, இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்டிச்சஸ். இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்பு மேலே கினாரி மாதிரி விடணும். இந்த சைடு ஓப்பன் வந்து பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக உட்காரும். பார்த்தீங்களா, இப்படி உட்காந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த பா ஷேப் உட்காரது பாருங்க, ஃப்ரண்ட்ல பாருங்க, இங்கே பாருங்க, அந்த ஃப்ரண்ட்ல வந்து இங்கே ஃபா ஷேப்பு, இங்கே we shape உட்காந்துருச்சு. இதே மாதிரி இந்த சைடு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, ரெண்டு சைடு வந்து ஓப்பன் தைச்சிட்டோம்ங்களா. தைச்ச உடனே இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படி திருப்பி போட்டு இதை வச்சு இப்படி இழுத்துட்டுருங்க. பாருங்க, இப்படி இழுங்க, அப்போதான் அந்த ஷேப் வந்து உட்காரும். நான் ப்ளவுஸ்லலாம் இந்த வேலை செய்யலையே நினைக்காதீங்க. நான் ட்ரெஸ்ஸில் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைலாம் செய்யணும். இப்போ நல்லா ஷேப்பை வந்து நல்லா இப்படி இழுத்து விட்டு இப்போ ரெண்டு சைடு இதே மாதிரி பண்ணிடலாம். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் ப்ளவுஸோட வந்து பார்த்தீங்கன்னா டாப் தைக்கிறது எவ்வளோ ஒரு ஈஸின்னு. நீங்கள் டாப்பை தைக்க கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு.
சுடிதாரோட டாப் வந்து ரெடி ஆகிவிட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுடிதாரோட டாப் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். இன்னைக்கு சுடிதாரோட டாப் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்போட பேண்ட், அதாவது இந்த சுடிதார் டாப் இருக்கு இல்லைங்களா, இந்த டாப்போட வந்து பேண்ட் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.